தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் தூத்துக்குடி, தொகுதி ஓட்டப்பிடாரம். வாக்காளர்கள் 2,53,593 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தர்கள் ஆகும்படிக்கு உம்முடைய பரிசுத்த அழைப்பினாலே அழைத்து உம்முடைய இரத்தத்தினால் எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே அப்பா ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் நிறுத்தியிருக்கிற தேவ தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லா குறைவுகள் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையில நிறைவாக்கப்பட்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தேவன் பாராட்டுகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எந்த விதமான குளறுபடிகள் இல்லாமல் நேர்மையான முறையில் தேர்தல் நடைபெற ஆண்டவரே அப்பா ஏற்படுத்தப்படுகிற ஆட்சியாளர்கள் மூலம் மக்களினுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்பட ஆண்டவரே உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு நல்ல தலைவனை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து ஆண்டவரே அப்பா அவர் மூலம் ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்க, மேன்மையாய் ஜீவிக்க, எந்த குறைவுமின்றி ஜீவிக்க ஆண்டவரே அப்பா ஞானமுள்ள ஆலோசகர்களால் சூழப்பட்டிருக்க தேவன் கிருபை பாராட்டி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாதுகாக்கப்படட்டும். எல்லா விதமான முறைகேடுகள் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நிர்மூலமாக்கப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஆண்டவரே எந்த விதமான கோளாறுகளோ குளறுபடிகளோ ஏற்படாதபடிக்கு ஆண்டவரே அப்பா நேர்த்தியாக இயங்கட்டும். ஆண்டவரே, முறையாக பாதுகாக்கப்படட்டும். ஆண்டவரே, வாக்குப்பதிவு நாள் முதற்கொண்டு ஆண்டவரே வாக்கு எண்ணிக்கை நாள் வரைக்கும் ஆண்டவரே அப்பா நல்ல பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். சுற்றி இருக்கிற ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவ ஞானம் நிறைந்திருப்பார்களாக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா இந்த தொகுதியில் ஆண்டவரே அப்பா பெண்கள் பாதுகாப்பு மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும், அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள ஒரு விசேஷித்த பலனும் கிருபையும் ஆண்டவரே அப்பா இந்த பகுதியின் ஜனங்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே, ஆத்தும ரட்சிப்பு உண்டாகட்டும். திரளான ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ள ஆண்டவரே அப்பா ஒரு ஆத்தும அறுவடையை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. அறுவடைக்கு வேலையாட்களை எஜமான் நீர் அனுப்புவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரும் சாட்சியுள்ள ஜீவியம் பண்ணட்டும், உங்கள் நாமம் மகிமைப்படட்டும் என்று சொல்லி கேட்கிறோம். தேவன் உமக்கு சித்தமானதை இந்த தொகுதியில் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.